அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஏலத்துக்கு புண்ணாக்குகள் பயன்படுத்துகிறப்போ மைக்ரோப்ஸ் கூட சேர்த்து ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து ஏலத்துக்கு புண்ணாக்குகள் கொடுக்குறப்போ அது வந்து நல்ல சத்துக்களை வந்து செடிக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அதில் என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, நம்ம புண்ணாக்குகள் வந்து நேரடியாக செடிக்கு போக போகிறதில்ல. அது வந்து மக்கி ஏதோ நைட்ரஜன், பாஸ்பரஸோ பொட்டாசோ அதில் மைக்ரோ நியூட்ரியன்ட் அது என்ன வகையாக கண்டென்ட்டு நம்ம அந்த புண்ணாக்குகளில் இருக்குமோ அதுதான் பிளான்ட்டுக்கு போக போகுது. அதில் நம்ம வந்து இந்த புண்ணாக்குகளை வந்து நேரடியாக பண்ணுறத மைக்ரோப்ஸ் தான் இது அது மாதிரி மாற்றி நம்ம செடிகளுக்கு கொடுக்கும். அப்போ நம்ம மண்ணில் என்ன வகையான மைக்ரோப்ஸ் இருக்குது, நல்லது செய்கிறதா கெட்டது செய்கிறதா அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம கொடுக்கக்கூடிய புண்ணாக்கள் அது உணவாக எடுத்துக்கிட்டு அந்த செடிக்கு வந்து வேலை செஞ்சு கொடுக்கும். அப்போது நம்ம மண்ணில் நல்ல ஃபங்கல் பாக்டீரியாஸ் இது மாதிரி இருக்கிறப்போ நல்லது. இதுவே கெட்ட பாக்டீரியா ஃபங்கல் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த புண்ணாக்குகள் கொடுக்குறப்போ அது அதிகமாக வளர்ந்துடும். அதனால இது கூட சேர்த்து கோதான், ஜைட்டானிக் எம் இதெல்லாம் கலந்து கொடுக்குறப்போ இதெல்லாம் நல்ல வ- வகையான ஃபங்கல் வந்து அதுக்குள்ளே இருக்குதுங்கிறப்போ நம்ம இதில் கலந்து கொடுக்குறப்ப என்ன ஆகும்னா அது அதிகமாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். அப்போ சீக்கிரம் வந்து இந்த புண்ணாக்குகள் வந்து மக்கிரும். அதுக்கு இதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ட்டும் செடிக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் இது கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் மேலே வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு அப்புறம் ட்ரைகோட்ரோமா, சூடோமோனோஸ், பேசிலோமைசஸ் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்குறப்போ, ட்ரென்ச்சிங்கில் கொடுக்குறப்போ நெமட்டோடு இந்த அழுகல், வேர் சார்ந்த அழுகலும் வந்துட்டு நமக்கு வந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். அதே மாதிரி இது வந்து இப்போ வேடையில் நம்ம அதை செய்கிறப்போ உங்களுக்கு மழை காலத்தில் வந்து அதிகமான அழுகல் வராமல் இருக்கிறதுக்கும் ஒரு பாதுகாப்பாக இது இருக்கும். இப்போ நீங்கள் இது மாதிரி பயன்படுத்துகிறப்போ மண் வேலை செஞ்சதுக்கு அப்புறமோ அல்லது இது மாதிரி புண்ணாக்குகள் கொடுக்குறோம் அப்படின்னா இது மாதிரி நல்லது செய்யக்கூடிய மைக்ரோப்ஸை கலந்து கொடுத்தா நமக்கு பிரச்சனைகளும் குறையும். அதே சமயத்தில் நல்ல மைக்ரோப்ஸையும் நம்ம சாயிலில் டெவலப்மெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் அப்ளை பண்ணி பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எடுத்த வீடியோ தான் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த நார்மலாக வந்து பூத்து வெள்ளையாக மேலே இருக்கிற ஃபங்கல் வந்து இதில் பெருசாக தெரியாது. என்ன காரணம்னா இங்கே நம்ம நல்லது செய்யக்கூடியதையும் கலந்து கொடுக்கறதுனால அது கெட்டது செய்யக்கூடியது வந்து அதிகமான வளர்ச்சி இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போட்டிருப்போம். வெறும் புண்ணாக்கு மட்டும் போட்ட மண்ணையும் புண்ணாக்கோட கோதான் கலந்து போட்ட மண்ணையும் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட் பண்ணணும். அந்த இதில் வந்து புண் கோதான் பயன்படுத்தின இடத்துல அந்த கெட்டது செய்யக்கூடிய மைக்ரோப்ஸ் வந்து கம்மியாகவும் வெறும் புண்ணாக்கு பயன்படுத்தின இடத்துல அதிகமாகவும் இருந்துச்சு. இது மாதிரி புண்ணாக்குகள் பயன்படுத்துகிறப்போ நல்ல மைக்ரோப்ஸை வந்து கலந்து உள்ளே கொடுக்குறப்போ உங்களுக்கு செடியில் நோய் தாக்குதல் நம்ம குறைக்க முடியும், நம்ம மருந்து செலவுகளையும் குறைக்க முடியும். நன்றி, வணக்கம்.